இங்க ரெண்டு பேரோட கையில வித்தியாசமான ஒரு பென்சில் வச்சிருக்காங்க. அந்த பென்சிலை வச்சு ஒரு சைக்கிளை வரையறாங்க. வரைஞ்ச அடுத்த செகண்ட்லயே அந்த சைக்கிள் ஒரு உண்மையான சைக்கிளா மாறுது. இப்ப அதே சைக்கிள்ல ஜாலியா ரவுண்ட் அடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கிற போது திடீர்னு ஒரு கார் மேல மோதி ஆக்சிடென்ட் ஆகுது. கரெக்டா அந்த லேடியும் காரோட பிரேக் அழுத்திட்டு வெளியே வந்து நம்ம பசங்களுக்கு சாரி சொல்லிட்டு காரோட டயரை பாக்குறாங்க. அப்ப அந்த கார் டயர் பஞ்சர் ஆயிருக்கிறத கவனிச்ச நம்ம ஹீரோ உடனே அந்த பென்சிலை எடுத்து ஒரு காரோட டயரை வரைய ஆரம்பிக்கிறான். இது எல்லாத்தையும் கார்ல இருந்து அந்த சின்ன பையன் பார்த்துட்டு இருக்கான். அந்த லேடி போன் பேசி முடிக்கிறதுக்குள்ளேயே நம்ம ஹீரோ அந்த பென்சிலை வச்சு ஒரு டயரையே உருவாக்கிறான். இந்த லேடியும் அந்த டயரை ஃபிக்ஸ் பண்ணி முடிக்கிறாங்க. இப்போ அந்த சின்ன பையன் காரை விட்டு வெளியே வந்து அந்த பென்சிலை பத்தி விசாரிக்கிறான். இதுக்கிடையில அவங்க அம்மா வந்தது இவங்களை நம்மளோட வீட்டுக்கே கூட்டிட்டு போலான்னு சொல்றாங்க. அவங்க அம்மாவும் இவங்க கிட்ட கேட்கும்போது நம்ம ரெண்டு பசங்களும் இதுக்கு ஓகே சொல்றாங்க. உடனே அவங்கள அழைச்சிட்டு போயிட்டு அவங்க தங்கக்கூடிய இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இனிமே நீங்க இங்க தான் தங்கணும்னு சொல்றாங்க. சரி ஓகே, இனிமே நீங்க ரெஸ்ட் எடுங்கன்னு அந்த லேடியும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. கரெக்டா அன்னைக்கு நைட் ஆக ஆரம்பிக்குது. அந்த சின்ன பையன் அவன் வரைஞ்சு வச்ச டிராயிங்ஸ் எல்லாம் நம்ம ஹீரோ கிட்ட ஒன் பை ஒன்னா காட்டிட்டு இருக்கான். இதை பார்த்து நம்ம ஹீரோ இதெல்லாம் ஒரு டிராயிங்கா நான் வரைஞ்ச பயங்கரமா இருக்குன்னு சொல்றான். உடனே அந்த சின்ன பையன் ப்ளீஸ் அந்த பென்சிலை வச்சு ஏதாவது ஒரு டிராயிங் வரைஞ்சு காட்டுங்களேன்ட்டு நம்ம ஹீரோ கிட்ட கேட்கறான். நம்ம ஹீரோவை அந்த பென்சிலை வச்சு அழகான ஒரு பட்டர்ஃப்ளை வரையறான். அந்த பட்டர்ஃப்ளையும் நிஜமா வருது. இப்போ உன்னோட டேர்னு அந்த பென்சிலை அந்த சின்ன பையன் கிட்ட கொடுக்குறான். அந்த சின்ன பையனும் அந்த பென்சிலை வாங்கி ஒரு ஸ்பைடர்மேனை உருவாக்குறான். ஆனா அது இருக்கிற எல்லாத்தையுமே உயிரோடவே கடிச்சு சாப்பிட்டுரும் போல. அந்த அளவுக்கு கொடூரமான ஒரு ஸ்பைடர்மேனா இருக்கு. இப்ப அடுத்த நாள் காலையில அந்த லேடி முன்னாடி போய் இந்த ஸ்பைடர்மேன் நிக்குது. பயத்துல அவங்க அதை அடிச்சே கொண்டு வர்றாங்க. நம்ம ஹீரோவுக்கு அந்த சின்ன பையனை ரொம்பவும் பிடிச்சதுனால அவர் வச்சிருந்த அந்த பென்சிலை பாதியை உடைச்சு அந்த சின்ன பையனுக்கு கொடுக்குறாரு. இதனால அந்த சின்ன பையன் ரொம்பவும் சந்தோஷப்படுறான். இதை செலிப்ரேட் பண்ணணும்ன்றதுனால நம்ம ஹீரோ அந்த பென்சிலை வச்சு கொஞ்ச நேரத்துக்கு எல்லாரும் ஜாலியா இருக்கலாம்னு சொல்லி அந்த பென்சிலை வச்சு ஒரு உண்மையான பிளைட்டை உருவாக்கி இப்ப எல்லாருமே அந்த பிளைட்ல உட்காந்து ஜாலியா பறக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த படம் பார்க்கறதுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காகவும் காமெடியாகவும் இருக்க போகுது. ஸோ இதோட பார்ட் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.